அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். நீண்ட இடைவேளை, ஏன்னா கொஞ்சம் வேலை இருந்ததுனால பதிவுகள் நிறைய போட முடியல. இனி வரும் காலங்களில் தொடர்ந்து பதிவுகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்ற ஒரு சப்ஜெக்டில் இழப்பீட்டுத் தொகை ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட விஷயத்தில், அதாவது இழப்பீட்டுத் தொகை வாங்கிய பிறகு எங்கன்னா இந்த எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இன்றைக்கி பேசுகிறது வந்து குறிப்பாக வந்து ஆக்சிடென்ட் கேஸை பற்றின விஷயங்கள் பேசுகிறோம். ஒரு கம்பெனியில் ஆக்சிடென்ட் நடக்குது தொழிலாளருக்கு. அப்படி இருக்கும்போது இழப்பீட்டுத் தொகை வாங்கிய பிறகு அதுக்கப்புறம் மேலும் இழப்பீட்டுத் தொகை வேணும்னு கேட்க முடியுமா அப்படின்றது தான் இன்றைக்கி சப்ஜெக்ட். பொதுவாகவே நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பொறுத்தவரையில் லேபர் ஆக்டுன்ற ஒரு கான்செப்ட், லேபருக்கு வந்து பல விஷயங்களை சட்டங்களை இயற்றுவதற்கான வழிவகைகளை செஞ்சுருக்காங்க. அதுவும் குறிப்பாக அந்த நம்ம தொழிலாளர்களுக்குன்றது சங்கம் அமைக்கிற உரிமை, அதுக்கப்புறம் வந்து போராடுற உரிமைன்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதை மாதிரி நம்ம நாட்டில் பல தொழிலாளர் சட்டங்கள்ன்றது நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த தொழிலாளர் சட்டங்கள் ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஒரு வகையான, ஏன்னா இப்போ உண்மையிலேயே சொல்லப்போனால் நம்மளுடைய சட்டங்களில் அதிகப்படியான சட்டங்கள் நம்ம இந்தியா நாட்டில் எந்த சட்டம் நிறைய இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளர்கள் நல சட்டங்கள் தான் நிறைய இருக்குது. அது வந்து இந்த தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் வந்து அதுவும் சங்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் நிறைய தெரியும், வழக்கறிஞர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஏன்னா அதிகப்படியான சட்டம் தொழிலாளர் நல, ஏன்னா அதிகப்படியான தொழிலாளர்களை கொண்ட மனித வளத்தை கொண்ட நாடு தான் இந்திய நாடுன்றதுனால தான் அந்த கான்செப்ட். சரி, நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போது ஏற்கனவே ஒரு நண்பர் வந்து இழப்பீட்டுத் தொகை ஒன்று கோர்ட்டு மூலியமாக வாங்குறதோ அல்லது அவருடைய கம்பெனி மூலியமாகவே கோர்ட்டுக்கு போகாமல் ஒரு இழப்பீட்டுத் தொகை வாங்கிறாருன்னு வைங்களேன். வாங்கின பிறகு அவர் மீண்டும் எக்ஸ்ட்ரா வந்து எனக்கு இழப்பீட்டுத் தொகை கொடுங்கள் அப்படின்னு கேட்க முடியுமா? ஏதோ ஒரு காரணம் சொல்லி கேட்க முடியுமா அப்படின்னு பார்க்கணும். பொதுவாகவே நம்மளுடைய இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டை பொறுத்த வரைக்கும், அதாவது இந்திய ஒப்பந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும், ஒரு விஷயத்தை நீங்கள் ஒப்பந்தம் சட்ட ரீதியாக போட்டுவிட்டால் அதை மீறி மறுபடியும் ஏதாவது செய்ய முடியுமானா செய்ய முடியாது. அவ்வளோதான் விஷயம். இது சிம்பிள் லாஜிக். இப்போ ஒரு நண்பர் வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிடுது. அந்த கம்பெனியில் வந்து ஒத்துக்கிட்டு ஒரு 15 லட்சம் ரூபாய் வாங்கிறாருன்னு வைங்களேன். அது நடந்த விஷயங்கள், பட் அதை நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன். வாங்கிறார். அதன் பிறகு சில வருடங்கள் கழித்து அவர் என்ன இப்போ செய்கிறாருன்னா, எனக்கு இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா காம்பன்சேஷன் தேவைப்படுது. காரணம் என்னென்னா பல காரணங்கள் அவர் சொல்கிறார். ஏதோ ஒரு பல விஷயங்களை சொல்லி இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா காம்பன்சேஷன் தேவைப்படுது கொடுங்க அப்படின்னு கேட்க முடியுமானா முடியாது. சட்டம் அதை அனுமதிக்காது. காரணம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி ஒரு விஷயம் வந்து முடிக்கப்பட்டது. ஒரு அக்ரிமெண்ட் போட்டோ ஒரு ஆணை மூலமாக, தீர்ப்பு மூலமாகவோ முடிக்கப்பட்ட விஷயத்தை மீண்டும் எடுத்து பண்ண முடியாது. இது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனால் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு காம்பன்சேஷன் கேட்குறீங்க, அது எதுவாக இருந்தாலும், ஆக்சிடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை தொழிலாளர் அமைப்பாக இருக்கட்டும், வேறு எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், நீங்கள் காம்பன்சேஷன் கேட்க போகிறீங்கன்னா தரோவாக மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லேருந்து எதிர்காலத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் முதல் கொண்டு எல்லா விஷயங்களையும், அது நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டு நீங்கள் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி வாங்குறதாக இருக்கட்டும், அல்லது டைரெக்டாகவே வந்து காம்ப்ரமைஸ் ஆகி அதில் கிடைக்கக்கூடிய காம்பன்சேஷனாக இருக்கட்டும், தெளிவாக நீங்கள் முடிவெடுத்து கொள்ள வேண்டும். அதுதான் வந்து மிகப்பெரிய விஷயமே. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நண்பர்கள் வந்து அந்த பாதிப்பு ஏற்படும் போது அந்த சூழ்நிலையில் அவர்களுக்கு தேவைப்படக்கூடிய மணி, பணம், அந்த டைமில் வேறு வழி இல்லை, இவ்வளோ கிடைச்சா போதுன்ற ஒரு சூழ்நிலையில் வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு அதன் பிறகு நீங்கள் எக்ஸ்ட்ரா போயிட்டு வந்து கொடுங்கன்னு கேட்டால் கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. ஒரு வழக்கு நான் நடத்தின வழக்கு, ஒரு கண்ட்ரக்டரு ஒரு ரூட்டில் வந்து பஸ்ஸில் கண்டக்டராக இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, டிக்கெட் கொடுக்கறதுல ஒரு 3 ரூபாய் என்னவோ கணக்கு வழக்கில் டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. அதனால் வந்து அதை குறையிறதுனால அவரை சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அந்த வழக்கு சர்வீஸ் வழக்கு என்கிட்ட வருது. நான் அந்த கேஸை வந்து ஆக்சுவலாக வேறு ஒருத்தர் ஃபைல் பண்ணுறாரு, அது சேஞ்ச் ஆஃப் அக்கால்து மாதிரி பண்டல் என்கிட்ட வருது. நான் அதை வந்து ஆர்கியூ பண்ணி ஜெயிச்சிட்டேன். அதாவது ரிட் பெட்டிஷனில் சர்வீஸில் நான் ஜெயிச்சிடுறேன் அந்த கேஸை. ஜெயித்த பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மேனேஜ்மெண்ட் வந்து அந்த கண்டக்டரை வந்து கூப்பிட்டு பேசுறதுக்கு கூப்பிட்றாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாருன்னா, என்கிட்ட சொல்லாமல், அதாவது வழக்கறிஞர்கிட்ட சொல்லாமல் என்ன பண்ணுறாரு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்பீல் அவங்க போடுறாங்க, பட் அது நம்பர் ஆகலை. இது நடுவில் என்ன பண்ணுறாங்க, அவரை கூப்பிட்டு காம்ப்ரமைஸ் பேசுறதுக்காக லோக் அதாலத்தில் கூப்பிட்றாங்க. அப்படி கூப்பிடும் போது வழக்கறிஞர் எனக்கு சொல்லாமல் அவர் என்ன பண்ணிடுறாருன்னா, அவரே போயிட்டு அப்பியர் ஆகி பேசுகிறாரு. பேசும்போது அவங்க இங்கிலீஷில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இவருக்கும் இங்கிலீஷ் தெரியும், பட் not well. அதாவது சட்ட விதிகளை வந்து அது சம்மந்தப்பட்ட ஆங்கிலம் வந்து சட்ட நுணுக்கத்தோடு போடுகின்ற சென்டென்ஸ் எல்லாம் தெரியாது. அதுதான் உண்மை. ஏன்னா சட்ட சென்டென்ஸுக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள்லாம் வேறு மாதிரி இருக்கும், ஜென்ரலான இங்கிலீஷ் பேசுறது வேறு மாதிரி இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்போது அவர் என்ன பண்ணுறாரு, போயிட்டு வேலை கிடைக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு வேலையை வாங்குறதுக்காக போய் கையெழுத்து போட்டு வாங்கிட்டு வந்துடுறாரு. அதில் போட்டிருக்க கண்டிஷன் என்னென்னா, வேலை கொடுக்குறோம், ஆனால் உங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ், அதாவது இந்த வேலையில் இழப்பு ஏற்பட்டது பாருங்கள், அந்த காலகட்டத்துக்கான பெனிஃபிட்ஸ் எதுவும் கொடுக்க மாட்டேன்னு எழுதி வாங்கிக்கிறாங்க. இவர் வேலைக்கும் போயிடுறாரு. நம்மக்கிட்ட சொல்லலை, ஏன்னா நம்ம ஜெயிச்சு கொடுத்ததுனால ஆர்டர் கொடுத்ததை அனுப்புனதோடு சரி, அவங்க அப்பீல் போட்ட விஷயம் நமக்கு நோட்டீஸ் வரல, அதனால் எனக்கு அது தெரியல. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, போகிறாரு, போயிட்டு ஒரு 1.5 வருஷமாக 2 வருஷமாக வேலை செய்கிறாரு. செஞ்ச பிறகு ரிட்டையர்ட் ஆகுறாரு. ரிட்டையர்ட் ஆன பிறகு பெனிஃபிட்ஸ் வரலன்னும் போது மறுபடியும் என்கிட்ட வராரு. ஸோ இப்போது நான் இந்த இடத்துல சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகளை நம்மளா போய் வந்து நம்மளா நம்ம மாட்டிக்கிறது, அந்த மாதிரி மாட்டிக்கொண்டால், அதாவது சட்ட விஷயங்கள் தெரியாமலோ அல்லது சட்ட வல்லுநர்களை ஆலோசிக்காமலோ அல்லது இது மாதிரி விஷயங்கள்ல அந்த அங்கங்கே சங்கம் இருக்கும். அதாவது வந்து தொழிலாளர்னா தொழிலாளர் அமைப்புக்கு சங்கங்கள் இருக்கும். அந்த சங்க தலைவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக அந்த தொழிலாளர் சட்டங்களை மேக்சிமம் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அப்போ அவங்க கிட்டலாம் ஆலோசனை பண்ணி இவர் போயிருந்தாருன்னா, என்னுடைய கணக்கெடுப்பு பிரகாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருக்கு குறைந்தபட்சம் 15 லட்சத்துக்கு மேலே லாஸ், அவருக்கு வர வேண்டிய பணம் லாஸ். ஏன் அப்படின்னா இதை மாதிரி தான் உடன்படிக்கை தவறான கான்செப்டில் தெரியாமல் போட்டுறதோ அல்லது வேற ஏதாவது அவசரத்தில் போய் நம்ம மாட்டிக்கிறதோ இதனால் ஏற்படுகின்ற விஷயம்தான். அதனால் நண்பர்கள் செய்ய வேண்டிய விஷயம் இதுதான். எந்த ஒரு விஷயமும் ஒரு அக்ரிமெண்ட்டு ஒரு உடன்பாடுக்குள்ளே வரீங்கன்னா அந்த உடன்பாடு சட்ட ரீதியாக இருக்கிறது என்றால் அதை மேலும் நீங்கள் வந்து இந்த காம்பன்சேஷனை கொடுக்க சொல்லி நீங்கள் கோர்ட்டுக்கு போய் ஜெயிக்க முடியுமானால் கண்டிப்பாக ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. இதுதான் இங்கே சட்டத்தில் நம்ம சொல்லக்கூடிய விஷயம். அதனால் இது நிறைய தொழிலாளர் நண்பர்களுக்கும் அந்த மாதிரி இந்த ஆக்சிடென்ட் கேசஸ் அந்த மாதிரி விஷயங்கள் காம்பன்சேஷன் வாங்குற கேஸுக்கெல்லாம் வந்து பயன்படும்னு நினைக்கிறேன். நண்பர்களுக்கு இந்த ஆடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா நிச்சயமாக நம்மளுடைய நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலில் போடுகின்ற ஆடியோ வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவர்களும் சட்டங்களை தெரிந்து கொள்ளட்டும், அவர்களும் சட்டங்களை புரிந்து கொள்ளட்டும். அதுதான் நம்மளுடைய எண்ணங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் கூட எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை எனக்கு ஃபோன் கால் பண்ணுங்கள். டைம் இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு நான் என்னுடைய சட்ட விஷயங்கள், அதாவது சட்ட நுணுக்கங்களை உங்களுக்கு நான் வந்து பதிவிடுகிறேன். ஏ. ரமேஷ் மணிகண்டன், நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர் மற்றும் வழக்கறிஞர். என்னுடைய நம்பர் 9841786197, 9841786197. நண்பர்களே, மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறது சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.